Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக மிளகு, சுக்கு, திப்பிலி இதெல்லாம் வச்சு சூப்பரான ஒரு சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருமே சளி இருமல் எதுவுமே பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் ஒரு ஸ்பூன் மல்லி, நான் நாட்டு மல்லி வந்து சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு சின்னதாக ஒரு துண்டு பட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் போல் திப்பிலி, ஒரு மூணு துண்டு சுக்கை இந்த மாதிரி லைட்டாக வந்து தட்டி வந்து வச்சுருக்கிறேன், அது இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பிரியாணி இலையை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக வந்து வறுவல் செய்கிறனால இந்த ஸ்பைசஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் கறியோட அளவுகளை பொறுத்துட்டு இந்த ஸ்பைசஸோட அளவுகளையும் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. நீங்கள் நார்மலாகவே வந்துட்டு கிரேவியோ இல்லை வறுவல் இந்த மாதிரி குழம்புலாம் சேர்க்கும் போது வெறுமனையாக இந்த மல்லி, சீரகம், பெருஞ்சீரகம் இந்த மாதிரி மட்டும் சேர்க்காம இந்த மாதிரி திப்பிலி, சுக்கு, மிளகெல்லாம் சேர்த்து செய்யுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு நிறைய வந்து சளி இருமல் வந்து பிடிக்கும். சில குழந்தைங்களுக்கு வந்து எப்போதுமே சளி இருமல் வந்து ரொம்ப பிடிச்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து செஞ்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சளி இருமல் எல்லாமே சரியாயிரும். இந்த திப்பிலி சுக்குலாம் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாப்பாட்டிலலாம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ஒன்றுமே வந்து மாறாது, செம்ம சூப்பராக வந்துருக்கும். இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம வத்தல் தூள் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இந்த சுக்கு, அப்புறம் திப்பிலி, இந்த மிளகுல உள்ள காரம் மட்டும்தான். அதில் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் போல் கடுகு வந்து சேர்த்துருக்குறோம், அதையும் சேர்த்துப்போம். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா கடுகு வந்து கரிஞ்சிரும். அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் நம்ம கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கடுகுலேயும் மருத்துவ குணங்கள் நிறைய வந்து இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துப்போம், கரிஞ்சிடக்கூடாது. இப்போ இன்னும் ஒரு மூணு நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் வறுத்து விட்டுருக்கேன். நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். இது நல்லா வந்து ஆறட்டும். வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிருவோம். அதே சூடில் இருந்துச்சுன்னா கரிஞ்சிரும். இப்போ நான் வேற ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வந்து வச்சுட்டு நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிறது ஆறதுக்குள்ளே நம்ம அடுத்து செஞ்சுருவோம். ஒரு அதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நான் வந்து ஒரு சின்ன வெங்காயமாக வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் வந்து சேர்த்துப்போம். ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி நல்லா வந்து ஃப்ரைட் ஆனியன்ஸ் மாதிரி நல்லா வந்து பொன்னிறமாக செவந்து வந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுப்போம். நம்ம அந்த மாதிரி வறுவல் சுக்கா ரெசிபிக்கெலாம் வந்து இந்த ஃப்ரைட் ஆனியன் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வந்து செவந்து வந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும், எடுத்து வந்து வச்சிடலாம். இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நம்ம கசப்பாக இருந்த மாதிரி இருக்கும்.
எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுருவோம். இப்போ எடுத்து வந்து வச்சுட்டேன். இது ஓரமாக இருக்கட்டும், நம்ம ஃபைனலாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு வெங்காயத்தை பெருசாக கட் பண்ணி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்கட்டும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுக்கிற மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா வந்து ஆறி வந்து வந்துட்டு இது ஒரு ஈரம்ல மிக்ஸ் ஜார்லேருந்து சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் ஜார்லேருந்து சேர்த்தாச்சு. இது நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி வந்து எடுத்துருவோம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து அரைச்சி வந்து எடுத்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து ஃபைனாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வெங்காயமும் வந்து நல்லா வந்து வதங்கி கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வறுவல் ரெசிபிக்கு வந்து நம்ம கருவேப்பிலை சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இது கூட வந்து ஒரு தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுடுவோம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த வறுத்து அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலா வந்துட்டு இதே போல் நீங்கள் எல்லாமே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்து போட்டு நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து சுக்கா அந்த கிரேவிலாம் செய்யும் போது வறுவலாம் செய்யும் போது இது வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் அப்பப்போ செய்கிறதுக்கு போல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கூட வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கட்டும். நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்து சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த லெக் பீஸ் சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி நல்லா மஞ்சத்தூள் கல்லுப்புலாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அது சேர்த்தாச்சு. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு இந்த பேஸ்ட்டோடையே இந்த சிக்கன் வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுப்போம். நான் வந்து அரை கிலோ சிக்கன் வந்து வாங்கியிருக்கிறேன். இப்போ நல்லா வந்து வதக்கி வந்து விட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி வந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மசாலாவையும் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். எல்லா சிக்கன்லேயும் படுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். நம்ம அந்த மாதிரி தண்ணிலாம் சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து சிக்கனை வந்து வதக்கும் போது சிக்கன் உள்ள வரைக்கும் அந்த மசாலா டேஸ்ட் வந்துருக்கும். சிக்கன் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்துருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ இந்த அளவுக்கு மசாலா வந்து எல்லா சிக்கன்லேயும் படுற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மசாலாவோடய அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ சிக்கன் வந்து இதிலே வந்து பாதி அளவுக்கு வேக ஆரம்பிச்சிட்டு நல்லா வாசமாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்லை, நம்ம வறுவல் மாதிரி சேர்க்கறனால கறி வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிரேவி மாதிரி சேர்க்குறீங்கன்னா கொஞ்சம் நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வறுவல் மாதிரி சேர்க்கறது செய்கிறனால தேவைக்கு தகுந்த மாதிரி நல்லா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ உப்பு காரமும் செக் பண்ணி பார்த்துப்போம். கம்மியாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக வந்துருக்கு. மூ இப்போ சட்டியை வந்து மூடி வந்து போட்டுடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா வந்து வற்றி இந்த அளவுக்கு வந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி கிரேவி மாதிரி சாப்பிட்றீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் போதே வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் ரோஸ்ட் மாதிரி செய்யலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்க போகிறேன். இடையில இடையில நல்லா கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக நல்லா வாசமாக இருக்குது. நல்லா திப்பிலி மிளகு சுக்கு எல்லாம் சேர்த்து செம்ம வாசமாக வந்துருக்கு. இப்போ இன்னும் நல்லா வதக்கிட்டுக்கிட்டே இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகி வரட்டும். இப்போ இன்னொரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிருக்கு. செம்ம வாசம், நல்லா டெம்டிங்காக வந்திருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இந்த வறுவல் ரெசிபி வந்துட்டு இந்த தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்துக்குலாம் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். தோசை, சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக வந்திருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி வந்து விட்டாச்சு. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலையும் சேர்த்துப்போம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து வதக்கி வச்சுருக்கிற இந்த ஃப்ரைட் ஆனியன்ஸையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரைட் ஆனியன்ஸையும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்மளுடைய சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் சுக்கு, திப்பிலி அந்த போட்டிருக்க அந்த இதெல்லாம் டேஸ்ட்லாம் தனியாக தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க, அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியான ஒரு ஹெல்த்தியான சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். சளி, இருமல், காய்ச்சல் எதுவுமே வராது. வீக்லி ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.